என்னையா மனுஷன் இவர்? ஆந்திரா, விஜயவாடா, கோவா, திருச்சூர், கொச்சின், கோவை என்று பொறுப்பு இருக்கிறதோ இல்லையோ பம்பரமாக சுழன்று தீயாக வேலை பார்க்கும் Annamalai. எஸ்ஐஆர் நரேட்டிவ் தோல்வியடைந்த விரக்தியில் வெளிப்படையாக மத அரசியல் செய்யும் முதல்வர் ஸ்டாலின். தேர்தல் தொகுதி பங்கீட்டில் எடப்பாடியார் கை ஓங்கியது, கை நழுவி போன நயினாரின் தந்திரம். ஓபிஎஸ் டிடிவி தினகரன் தற்போதைக்கு எங்களது கூட்டணியில் இல்லை, போட்டு உடைத்த பாஜக தலைவர். தமிழக அரசியலில் மீண்டும் பரபரப்பு. வாங்க இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதற்கு முன் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு அன்பு வணக்கம். என்னடா ஆளை காலி பண்ணிட்டோன்னு சொன்ன மீண்டும் அக்னி பறவை போல வரான். திரைப்பட வசனம் போன்று அரசியல் களத்தில் மீண்டும் வந்திருக்கிறார் Annamalai. Annamalai யின் அமைதிக்கு பின் மிகப்பெரிய புயல் எதிரொலிக்கப் போகிறது. அவரது கருத்தின்படிதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்டிஏ தேர்தல் களம் நகர தொடங்கியிருக்கிறது. Annamalai யின் பேச்சு, செயல்பாடு, தகுதி, தரத்திற்கு முன் தமிழக அரசியல் களத்தில் எவருமே தாக்குப்பிடிக்க முடியாது. Annamalai யின் எண்ணமெல்லாம் சீட்டு பேரத்தில் மோடி ஏமாந்து விடக்கூடாது என்பதுதான். இது கடந்த காலத்தில் தமிழகத்தில் நடந்ததும் கூட. மீண்டும் அது போன்ற ஒரு தவறு நடக்கக்கூடாது என்பதை Annamalai கண்ணும் கருத்துமாக இருந்து வருகிறார். இதை Annamalai அவர்கள் மிக தெளிவாக டெல்லி மேலிடத்திடம் சொல்லிவிட்டார். டெல்லி மேலிடத்தின் அனுமதியுடன் தான் மீண்டும் Annamalai அடித்து ஆடத் தொடங்கி இருக்கிறார். அதைத் தொடர்ந்துதான் சிட்டுக்குருவியை போன்று சிட்டாக பறந்து கொண்டிருக்கிறார் Annamalai. கடந்த சில நாட்களுக்கு முன்பு கூட பாஜகவின் மேல்மட்ட தலைவர்கள் கூட்டம் சென்னையில் நடைபெற்றது. அதில் Annamalai பங்கேற்காமல் முன்னாள் பாரத பிரதமர் வாஜ்பாய் அவர்களின் வெண்கல திருவுருவச் சிலை ஆந்திராவில் திறந்து வைத்துக் கொண்டிருந்தார். அதைத் தொடர்ந்து விஜயவாடாவில் தரிசனம் செய்து கொண்டிருக்கிறார். உடனடியாக கோவாவில் எஸ்ஐஆர் பயிலரங்கத்தில் கலந்து கொண்டு பேசுகிறார். அதைத் தொடர்ந்து கொச்சினில் கட்சி நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிறார். உடனடியாக திருச்சூரில் எஸ்ஐஆர் கூட்டத்தில் கலந்து கொள்கிறார். உடனடியாக பார்த்தால் கோவையில் பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தி கொண்டிருக்கிறார். என்னையா மனுஷன், இரண்டு நாட்களில் ஒட்டுமொத்த தென் தமிழகத்திலும் கட்சிக்காக பணியாற்றி கொண்டிருக்கிறார் Annamalai அவர்கள். பொறுப்பு இருக்கிறதோ இல்லையோ, கட்சி கொடுத்த வேலைக்காக, கட்சியின் வளர்ச்சிக்காக பம்பரமாக சொல்லென்று திரு Annamalai அவர்கள் செயல்பட்டு வருகிறார். அவரது செயல்பாடுதான் தமிழக இளைஞர்களுக்கு மிகப்பெரிய உந்து சக்தியாக அமைந்திருக்கிறது. இவரது செயல்பாடுதான் பாஜகவின் தொண்டர்களின் உழைப்பிற்கும் உத்வேகம் அளிக்கக்கூடிய ஒரு செயலாகவும் அமைந்திருக்கிறது. அதனாலதான் பாஜகவின் தொண்டர்கள் Annamalai யை பெரும் தலைவராக போற்றி கொண்டாடி வருகிறார்கள் தமிழகத்தில். திரு Annamalai அவர்கள் கோவை பத்திரிகையாளர் சந்திப்பில் கூட எஸ்ஐஆர் குறித்து பேசியிருந்தார். ஸ்டாலின் அவர்கள் எஸ்ஐஆர் குறித்து மிகப்பெரிய பூதம் இருக்கிறது என்று ஒரு பொய் விஷம பிரச்சாரத்தை தமிழகத்தில் தொடர்ந்து ஏற்படுத்தி வந்தார். அவரது பிரச்சாரம் படுதோல்வி அடைந்ததை தெரிந்து கொண்டு உடனடியாக திருப்பரங்குன்றம் விஷயத்தை எடுத்துக்கொண்டு மிகப்பெரிய மத பிரச்சாரத்தை முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். பாரதிய ஜனதாவை பார்த்து மத பிரச்சாரம் செய்கிறார்கள், மதவாத கட்சி என்று பிரச்சாரம் செய்யும் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் திருப்பரங்குன்றம் விஷயத்தில் மிகப்பெரிய மத அரசியலை முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார் என்பதுதான் உண்மையும் கூட. கடந்த காலங்களில் கூட முதல்வர் ஸ்டாலின் இந்த அளவிற்கு செயல்படவில்லை. தற்போது இந்த அளவிற்கு வெளிப்படையாக அவரது பேச்சு மதம் சார்ந்த விஷயங்கள் அதிகப்படியாக பேசுகிறார் என்றால் அவருக்கு போட்டியாக திரு விஜய் அவர்களும் ஒரு பக்கம் வந்திருக்கிறார். திமுகவின் கோர் ஓட்டுகளை விஜய் ஒரு பக்கம் பிரிக்கிறார் என்ற ஒற்றை காரணத்திற்காக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சிறுபான்மையினருக்கு திமுக தான் துணை நிற்கிறது என்று ஒரு பிம்பத்தை கட்டமைப்பதற்காக வெளிப்படையாக இந்து மக்களுக்கு எதிராக பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். இந்த மாதத்தில் எஸ்ஐஆர் குறித்து பொய் விஷம பிரச்சாரம் செய்த முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் நேற்று கூட கள்ளக்குறிச்சியில் நடைபெற்ற கூட்டத்தில் ஐம்பது ஆண்டுகளாக ஒரே முகவரியில் இருப்பவர்கள் பல மூத்த பத்திரிகையாளர்களின் பெயர்கள் கூட வாக்காளர் பட்டியலில் பெயர் விடுபட்டு இருக்கிறது என்று பேசியிருக்கிறார். முதல்வர் ஸ்டாலின் அவர்களே, தமிழகத்தில் நீங்கள் தான் முதல்வர், உங்களது அதிகாரிகள் தான் இங்கு எஸ்ஐஆரை முழுமையாக செய்து முடித்தார்கள். அதில் சிறு தவறுகள் நடந்திருந்தாலும் நீங்கள் உடனடியாக அரசு அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டாமா? அதிகாரம் உங்களிடம்தானே இருக்கிறது. முதல் நடவடிக்கையாக அந்தந்த மாவட்ட கலெக்டரை தண்டிக்க வேண்டாமா? அதை விட்டு மக்களிடம் பொய் பிரச்சாரத்தை முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். இந்த எஸ்ஐஆர் மூலம் கிட்டத்தட்ட தமிழகத்தில் ஒரு கோடி வாக்காளர்கள் பெயர் நீக்கப்பட்டிருக்கிறது. இறந்தவர்கள், வீடு மாற்றி சென்றவர்கள், இரட்டை வாக்குரிமை என்று கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஏழு லட்சம் வாக்காளர்களின் பெயர் நீக்கப்பட்டிருக்கிறது. திரு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தொகுதிகளில் கூட தமிழகத்திலே அதிகப்படியான வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்கிறார்கள். துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் சேப்பாக்கம் தொகுதியில் கூட அதிகப்படியான வாக்காளர்கள் பெயர் நீக்கப்பட்டிருக்கிறது. தேர்தல் ஆணையம் மிக தெளிவாக செயல்பட்டு இருக்கிறது. எங்கேயாவது சிறு தவறு நடந்திருந்தாலும் உடனடியாக அதிகாரிகள் மீது முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு நடவடிக்கை எடுக்கக்கூடிய முழு அதிகாரமும் அவரிடம் இருக்கிறது. அப்படி இருந்தும் எந்தவித நடவடிக்கையும் அதிகாரிகள் மீது எடுக்காமல் ஒரு வீண் வதந்தி பொய் பிரச்சாரத்தை மக்களிடம் ஏற்படுத்தி வருகிறார் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். அவரது எஸ்ஐஆர் நரேட்டிவ் தமிழகத்தில் எடுபடவில்லை என்ற உடனே திருப்பரங்குன்றம் பிரச்சனையை பூதாகரமாக முதல்வர் ஸ்டாலினின் அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறது. மதுரை ஹைகோர்ட் மிக தெளிவாக உத்தரவிட்டும் கூட மதுரை திருப்பரங்குன்றம் மலையின் மேல் தீபத்தூணில் தீபம் ஏற்ற விடமாட்டோம் என்று ஒட்டுமொத்த அரசு நிர்வாகமும் அங்கு செயல்பட்டது நாம் அறிந்ததுதான். அது மட்டுமல்லாமல் ஆண்டுதோறும் நாகர்கோவிலில் கிறிஸ்துவ பெருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படுவது நாம் அறிந்ததுதான். ஒவ்வொரு ஆண்டும் திமுக கிறிஸ்துமஸ் பெருவிழாவில் நாகர்கோவில் கலந்து கொள்வது வழக்கம்தான். அங்குள்ள பாதிரியார்கள் அனைத்து கட்சி பிரமுகர்களையும் அனைத்து கட்சி தலைவர்களையும் அழைப்பது வழக்கம்தான். ஆனால் இந்த ஆண்டு திமுகவின் சார்பில் யாருமே அந்த கிறிஸ்துவ பெருவிழாவில் கலந்து கொள்ளவில்லை. ஏனென்று சொன்னால் அங்கு விஜயின் தவெக கட்சி அந்த பெருவிழாவில் கலந்து கொண்டது. முதல்வர் ஸ்டாலின் அவர்களே நேரடியாக நாகர்கோவில் கிறிஸ்துமஸ் பெருவிழாவில் கலந்து கொண்டு பேசியிருக்கிறார். அப்படி இருந்தும் இந்த ஆண்டு எந்தவித திமுகவின் தலைவர்களும் இந்த கிறிஸ்துவ பெருவிழாவில் கலந்து கொள்ளவில்லை. திமுகவின் கிறிஸ்துவ வாக்குகள் ஒரு முனையில் விஜயின் தவெக கட்சிக்கு செல்கிறது. உதயநிதி ஸ்டாலின் கூட பல்வேறு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். நான் கிறிஸ்தவர் தான், நான் கிறிஸ்தவர் தான் என்று. அது கிறிஸ்தவர் மத்தியில் எடுபடவில்லை என்ற உடனேயே பல்வேறு பம்மாத்து வேலைகளை திமுக செயல்பட்டு வருகிறது. ஒரு போலி கிறிஸ்தவரை உண்மையான கிறிஸ்தவர்கள் நம்பவில்லை. உண்மையான கிறிஸ்தவரான ஜோசப் விஜயை கிறிஸ்தவர்கள் வரவேற்கிறார்கள் என்பதை அறிந்து கொண்டுதான் நாகர்கோவில் கிறிஸ்தவ பெருவிழாவில் திமுக தலைவர்கள் யாரும் கலந்து கொள்ளவில்லை.